பலிபீடத்தை தொடுகிறது எல்லாம் பரிசுத்தமாக இருக்குமாம். எது எல்லாம் பலிபீடத்தை வந்து தொடுகிறதோ அது எல்லாம் பரிசுத்தமாக இருக்குமாம். இன்னைக்கு நம்மளுடைய பலிபீடம் ஒரு பரிசுத்தமான ஒரு பலிபீடமாய், ஒரு கட்டப்பட்ட ஒரு பலிபீடமாய் இருக்குமா என்றால், இந்த பலிபீடத்தை வந்து தொடுகிற எல்லாம் பரிசுத்தமாய் இருக்குங்க. இந்த பலிபீடத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாம் ஆசீர்வாதம் உள்ளதாக இருக்கும். எந்த பலிபீடம்? பரிசுத்தமாய் நல்ல கட்டப்பட்டு இருக்கிற பலிபீடம். நம்ம தான் பலிபீடம், வேற யாரும் இல்லை. இப்ப இந்த பலிபீடம் பரிசுத்தமாய் இருக்குமா என்றால் நம்மளை தொடுகிற எல்லாம் பரிசுத்தமா இருக்குங்க. நம்மளுடைய குடும்பத்துல இருக்கிற எல்லாம் பரிசுத்தமா இருக்கும். நம்ம அடுத்தவங்க வந்து நமக்கு விரோதமாய் காரியங்களை பண்ணும்போது, அடுத்தவங்க சரியில்லாத ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கும் போது நம்ம பலிபீடம் சரியில்லை என்று சொல்லி அர்த்தம். உங்களுடைய பலிபீடம் பரிசுத்தமா, இந்த பலிபீடத்துல அக்கினி பற்றி எரியக்கூடியதா இருந்தா உங்களை தொடக்கூடிய எல்லாம் பரிசுத்தமாகும். எப்பேற்பட்ட வழியில சென்றால் கூட ஆண்டவர் அவர்களை திருப்பி கொண்டு வருகிறவராக இருக்கிறார். இப்ப நம்மளுடைய பலிபீடத்தை நாம் பரிசுத்தமாய் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். இது தகர்க்கப்பட்டிருக்க, இடிக்கப்பட்டிருக்க, உடைக்கப்பட்டிருக்க, பாழாய் போய் கிடக்கிறதா, எந்த சூழ்நிலை நம்முடைய பலிபீடம் இருக்கு என்று சொல்லி அறிந்து அதை நாம் சரிப்படுத்த ஆரம்பித்தோம் என்றால் தேவன் இந்த பலிபீடத்தை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாவற்றையும், நம்மளையும் நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாரையும் தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இப்ப நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், நம்மளுடைய வாழ்க்கை, வாழ்க்கை துணை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், இன்னும் நம்மளுடைய பலிபீடம் என்ன பண்ண வேண்டும்? பரிசுத்தமாக வேண்டும். இன்னும் இந்த பலிபீடம் செப்பனிடப்பட வேண்டும். அதற்கு நாம் நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டும்.